ரெப்போ வட்டி விகிதம், அதாவது ரிசர்வ் வங்கியிடமிருந்து வங்கிகள் பெறக்கூடிய கடனுக்கான வட்டியை தான் ரெப்போ வட்டி விகிதம், Repo Rate அப்படின்னு சொல்லுவோம். இது zero point two five percentage குறைக்கப்பட்டிருக்கு. இதனால பொதுமக்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலினுடைய பேசுபொருள். நம்மோடு சிறப்பு விருந்தினர் வங்கியாளர் திரு சிவகுமார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
முதல்ல இந்த zero point two five percentage குறைப்பு அப்படிங்கிறது இப்போ ஏன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது.
ம் நல்ல கேள்வி. ஆக்சுவலாக இப்போ வந்து அந்த ரெப்போ ரேட்னா என்னன்னா தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் உள்ளே போகலாம். இந்த Repo Rate என்னன்னா, நம்ம பேங்க்ஸ் வந்து ரிசர்வ் பேங்க்கிட்டேருந்து வாங்குகிற பணத்துக்கு எவ்வளோ கடன் வட்டி போடுறாங்க, அதுதான் ரேட். ஸோ அது கம்மியாக இருந்தால் மக்களுக்கு கம்மியாக கொடுக்கலாம், அது அதிகமாக இருந்தால் அதிகமாக போட்டாகணும். இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி என்னென்னா, ஆறரை சதவீதத்திலிருந்து ஆறு புள்ளி ரெண்டு அஞ்சாக குறைச்சிருக்காங்க. குறைச்சிருக்காங்கன்னா பாயிண்ட் டூ ஃபைவ் குறைச்சிருக்காங்க. குறைச்சிருக்காங்கன்னா பேங்க்கு வந்து வாங்குகிற வட்டி, பேங்க்கிட்ட இருந்து வாங்குகிற வட்டி குறைஞ்சிருக்கு. இதை வந்து மக்களுக்கு இந்த பலனை கொண்டு போய் சேர்க்கணும். இதனால் இந்த ரேட்டு குறைஞ்சிருக்கிறதுனால ஒன்று பணப்புழக்கம் அதிகமாகும், இந்த பலன் நேரடியாக மக்களுக்கு போய் சேரும். இதுதான் இதனுடைய பலன், இந்த Repo Rate குறைஞ்சிருக்கிறதுனோட பலன்.
இந்த zero point two five percentage குறைச்சிருக்கிறது அப்படிங்கிறதுல வந்து நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் ஏதாவது இருக்கா? ஒன்லி பாசிட்டிவ் தானா?
இல்லை, நெகட்டிவ் வந்து அவ்வளவா இருக்காதுமா. ஏன்னா இது பாசிட்டிவ் அதிகமாக இருக்கும். நம்ம ச சாதாரண மக்கள் இப்போ இந்த ஹவுசிங் லோன், வெஹிக்கிள் லோன் இதெல்லாம் போகிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு அவங்க என் எத்தனை வருஷத்துக்கு லோன் வாங்கியிருக்காங்க, எவ்வளோ லோன் வாங்கியிருக்காங்க, இதுக்கு தகுந்த மாதிரி அவங்க இஎம்ஐயில் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உடனடியாக வராது, இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் கழித்து பேங்க் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இது வந்து ரிசர்வ் பேங்க் சொல்லிட்டாங்க, இதோட பலனை பேங்க்ஸ் வந்து மக்களுக்கு பாஸ் ஆன் பண்ணுவாங்க.
இவ்வளோ நாள் இல்லாமல் இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ குறைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான ரீசன் என்ன இருக்கும்?
இது வந்து முக்கியமானது. ஏன்னா இப்போ வந்து நம்மளது இன்ஃப்ளேஷன் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க இருக்கிறது மார்க்கெட். ஆனால் ஒரிஜினலாக பார்த்தீங்கன்னா அது எட்டரை எட்டுக்கு மேலே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பாதிப்பு மீண்டும் அதிகமாகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இதை நல்லா கம்பேர் பண்ணோன்னா, கொரோனா பீரியட் எடுத்திங்கன்னா இப்போ நம்ம பாயிண்ட் டூ ஃபைவ் குறைஞ்சதே இவ்வளோ டிஸ்கஸ் பண்ணுறோமே, அப்போ வந்து வெறும் நாலு சதவீதம் இருந்துச்சு.
ஏன்னா அப்போ வந்து பொருளாதாரம் ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. ஸோ அதை வந்து தூக்கி பிடிக்கணும்னா இந்த ரேட்டெல்லாம் குறைக்கணும். அதனால் என்னன்னா இந்த Repo Rate குறைக்கிறது வந்து இது வந்து இந்த காலகட்டத்தில் மிகவும் சரியான ஒரு நிகழ்வுன்னு தான் நினைக்கிறேன்.
ம் இப்போ பணப்புழக்கம் வந்து மக்கள் கிட்ட கொண்டு வரணுங்கிறதுக்காக குறைச்சிருக்காங்க.
கண்டிப்பாக இதனால் வந்து பணப்புழக்கம் வந்து மக்கள்கிட்ட அதிகமாகும். ஏன்னா அவங்களோட இஎம்ஐ குறையும். இ இப்போ வண்டி வாங்கி வச்சுட்டா பத்தாது, அவங்க ஓட்டணும். இது ஒவ்வொன்றும் ஒரு சைக்கிள் மாதிரி. ஒரு வண்டி வாங்கி வீட்டிலேயே பூட்டி வச்சுருந்தா போ பத்தாது. அதே மாதிரி வெளியே ஓட்டினாலும் அவர் பெட்ரோல் போடணும், மற்ற செலவு பண்ணணும், டெப்ரிசியேஷன் இருக்குது, இந்த செலவு எல்லாம் இருக்குது. ஸோ இது எந்த அளவுக்கு இந்த ஒரு மினிமம் அட்வான்டேஜ் கஸ்டமர்ஸ் கிடைக்குதோ அதனால் வந்து பலன் கண்டிப்பாக இருக்கும்.
ம் இப்போ மக்களை வந்து கடன் வாங்குறதுக்கு ஊக்குவிக்கிறது அப்படிங்கிறது இது வந்து பொருளாதார ரீதியில ஏற்றத்தை கொடுக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி.
இல்லை இப்போ அதாவது இந்த கடன் வாங்கிறதுங்கிறது வந்து பொருளா இது வந்து அதான் எல்லாரையும் இப்போ ஒருத்தன் கடன் வாங்குறது தூணுன்னா நம்ம புரிஞ்ச மொழியிலே பேசுவோமே. ஒன்று வீடு வாங்க ஆசைப்படுவோம், ரொம்ப அதிகபட்சம் கார் வாங்க ஆசைப்படுவோம். இப்போ இது ரெண்டும் வாங்கணும்னா அந்த தொழிலில் ஈடுபட்டிருக்காங்க பாருங்க, அவங்க முன்னேறணும். இப்போ வீடு கட்டுறது மூலம்னா அதை சம்மந்தப்பட்ட தொழில்கள், வீடு சம்மந்தப்பட்ட தொழில்கள், அவ கட்டுமான பொருள்கள், இது எல்லாம் பயன்பாட்டுக்கு அதிகமாக வரும். ஸோ அந்த தொழில்கள்லாம் முன்னேற்றம் அடையும். இது மாதிரி ஒரு தொழிலில் நம்ம போகிறோம்னா அதை சம்மந்தப்பட்ட எல்லா தொழிலும் அது சம்மந்தப்பட்ட எல்லா தொழிலும் முன்னேறுவதற்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிறது.
ம்
அதனால் இது நல்ல சிஸ்டம் தான்,
பொருளாதார முன்னேற்றம் அப்ப இது மூலமா ஊக்குவிக்கப்படும் தான்.
கண்டிப்பாக ஊக்குவிக்கப்படும். நான் தான் சொல்கிறேனே, ஒரு ரெண்டு உதாரணம் சொன்னேன். வீடுன்னு சொன்னதுப்போ அது ரியல் எஸ்டேட்டு, அந்த இது கண்டிப்பாக முன்னேற்றம் படும். அதே மாதிரி வெஹிக்கிள் கடந்த வருடம்லாம் அவ்வளவு அதிகமாக ஒன்றும் இல்லை, குறைஞ்சி தான் இருந்துச்சு. விற்பனை வந்து மு முன்னாடி கம்பேர் பண்ணுறதை விட இது கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ இனிமேல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஏன்னா அவங்க பிளான் பண்ணிக்கலாம்.
இப்போ பாசிட்டிவ் இம்பேக்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் பார்க்கும்போது ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் லாஸ் வரும் அப்படின்னு சொல்றாங்க.
குவைட் நேச்சுரலி கொஞ்சம் அது ரொம்ப அதிகம். ஏன்னா இவங்க குறைஞ்சிருக்கிறது பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட்மா. இதோட முழு பலனும் கிடைக்கணும்னா இப்போ மே மாதத்தில் அப்போ ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ், மறுபடியும் டிசம்பரில் ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ், இந்த வருஷத்தில் ஒரு பாயிண்ட் செவன் ஃபைவ் வரலாம் குறைச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த பலன் வந்து நல்லா அதிகமாக இருக்கும். இதே மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட்டில் சொன்னீங்க, அவ்வளவு மாற்றங்கள் ஒன்றும் இருக்காது. நார்மலாக இப்போ சீனியர் சிட்டிசன் எல்லாம் நினைக்கிறாங்கன்னா இந்த டிச மார்ச்சுக்குள்ளே அவங்க முடிச்சிடணும். என்ன அவங்க பிளான் பண்ணுறோம், எவ்வளோ டெபாசிட் பண்ணுறோங்க அதை முடிச்சுக்கிட்டா அடுத்த வர்றது பாதிப்பு அதிகமாக இருக்காது. ஏன்னா லாங் டேர்மில் இருக்கிறது வந்து அவ்வளவு பாதிப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
அந்த பர்சன்டேஜ் குறைப்பு அப்படிங்கிறது வந்து பங்கு சந்தையில என்ன மாதிரியான ஒரு விளைவை கொடுக்கும் அப்படின்னு இருக்கு?
பங்கு சந்தை வந்து இதை மட்டும் டிபெண்ட் பண்ணுறது கிடையாது.
ம்
இப்போ வந்து ஒரு முக்கியமானது ஓடிக்கிட்டு இருக்கு, டாரிஃப் வார். யூஎஸ் என்ன சொல்கிறாங்க, யாருக்கு எவ்வளோ எக்ஸ்ட்ரா இன்ட்ரெஸ்ட் ரேட் போட போகிறாங்க, எவ்வளோ சார்ஜ் பண்ண போகிறாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டா டென் பர்சன்டா, அதில் இந்தியா வருமா, இதெல்லாம் சம்மந்தப்பட்டு தான் பங்குச்சந்தை இருக்கும். இந்த ஒரு இந்த பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டில் அஃப்கோர்ஸ் சிறு முதலீட்டாளர்கள் கொஞ்சம் பணத்தை வந்து பங்கு சந்தைக்கு பம்ப் பண்ணலாம். ஆனால் அதோட வளர்ச்சி அந்த கம்பெனியோட இப்போ இவங்க யாருக்குள்ள முதலீடு பண்ணுறாங்களோ அதோட வளர்ச்சி வந்து இந்த எக்கனாமிக் பொசிஷனை பொறுத்து தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பங்குச்சந்தையோட வளர்ச்சி. இந்த பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட்னால பங்குச்சந்தையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து, ஏன்னா அன்னைக்கு இப்போ ரேட்டு குறைச்ச அன்னைக்கு பார்த்தீங்கன்னா டவுன் ஆயிருந்துச்சு, மார்க்கெட் வந்து டவுன் ஆயிருந்துச்சு. நம்ம நினைக்கிற மாதிரி ஒன்றும் இன்க்ரீஸ்லாம் இல்லை, டவுன் ஆகி தான் இருந்துச்சு. அதனால் அவ்வளவு பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தாது.
இப்போ பணவீக்கம் வந்து நியூட்ரலைஸாக ஆகியிருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை இருக்கு அப்படின்னா, இப்போ இன்னும் ஒரு த்ரீ மந்த்ஸ் இல்லைன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு இன்னும் கொஞ்சம் கூட இதை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அதுதான் சொன்னேன், மே டிசம்பர்னு சொன்னேன். இன்னும் குறைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது.
ம்
கிட்டத்தட்ட பத்து பதினோரு டேர்மாக அவங்க குறைக்கல. அஞ்சு வருஷம்னா ஒரு பத்து பதினோரு பாலிசியில் அவங்க குறைக்கவே இல்லை. இந்த மறுபடியும் இந்த இது அப்படியே பார்ப்பாங்க, இன்னும் பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது, பண்ணலாம்.
ம் இந்த பர்சன்டேஜ் வந்து ஏற்றப்படுது அப்படின்னா அது வந்து உடனடியாக பேங்க்ஸ்ல வந்து அமல்படுத்துறாங்க. ஆனா இந்த குறைக்கப்படுறது அப்படிங்கிறது எப்போ அமலாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இதாம்மா இப்போ ஏற்ற இப்போ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு எல்லாம் இதில் லிங்க் ஆகிருக்கு தான் இருக்குது. ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று இதோட லிங்க் ஆகிருக்கு, இன்னொன்று வந்து ஃபிக்ஸட் ரேட்டாக இருக்கும், அது எந்த மாற்றமும் இருக்காது. இப்போ ஏற்றுறப்ப வந்து பேங்க் உடனே ஏற்றிடுறாங்க. இறக்குறப்ப வந்து அவங்க வந்து அவங்க போர்டு இருக்குது, பேங்க் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு மினிமம் ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் ஆகும் இது பாஸ் ஆன் பண்ணுறது. சிலர் வந்து உடனடியாக இப்போ இந்த சமயத்தில் ஏதாவது போர்டு மீட்டிங்கு அது மாதிரி இருந்துச்சுன்னா இமீடியட்டாக அது பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் குறைந்தது ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகும் இறக்கிறது.
இப்போ இந்த zero point two five percentage அந்த குறைப்பு அப்படிங்கிறது பேங்க்ஸ்க்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்டை கொடுக்கும்?
பேங்க்ஸுக்கு வந்து நிறைய ஃபண்ட்ஸ் கிடைக்கும் இப்போ.
ம்
ஏன்னா எங்கள் குறைஞ்ச வட்டியில் வந்து பணம் நிறைய கிடைக்கிது எங்களுக்கு. ஸோ அதை வந்து நிறைய நாங்கள் பம்ப் பண்ணலாம், அட்வான்ஸஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். அட்வான்ஸஸை இன்க்ரீஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு எங்களுக்கு லாபம் இருக்குது. அதனால் பேங்க்ஸுக்கு வந்து நிறைய ஃபண்ட்ஸ் லிக்விடிட்டி கிடைக்கும். அதை வந்து அவங்க அட்வான்ஸஸில் பம்ப் பண்ணுறதுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும், வசதியாகவும் இருக்கும், கஷ்டப்படவும் தேவையில்லை. அதனால் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். இனி போகிற காலங்களில் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பேங்க்ஸ் வந்து ஓரளவுக்கு நல்ல வளர்ச்சியான பொசிஷனில் தான் இருக்குது. பேங்க் நிஃப்டிலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மோசம் கிடையாது. அதனால் இந்த இது வந்து கண்டிப்பாக பேங்க்காரங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் இருக்கும். அது கஸ்டமருக்கும் பாஸ் ஆன் ஆகும் கண்டிப்பாக.
இப்போ கார்ப்பரேட் செக்டார்ல இருக்கவங்களுக்கு என்ன மாதிரி பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்?
இல்லை, கார்ப்பரேட்டாக ரொம்ப அதிகம் கிடையாது. அதான் சொல்கிறேனே, இது அவங்களோட வளர்ச்சி, இது அவங்களோட பிஸ்னஸ் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுது, எந்த அளவுக்கு அவங்களோட பிஸ்னஸ் உயருது, அதுக்கு தகுந்த மாதிரி தான். இப்போ வந்து பாயிண்ட் டூ ஃபைவ் வச்சுன்னா அவங்க கார்ப்பரேட் வந்து பேங்க்கிட்ட கடன் அதிகமாக வாங்குவாங்க. கடன் அதிகமாக வாங்கினாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பிஸ்னஸ் இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. பிஸ்னஸ் இம்ப்ரூவ் பண்ணாங்கன்னா ப்ராஃபிட் அதிகமாகும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க மார்க்கெட் பொசிஷன் போகும். இது எல்லாம் ஒரு சைக்கிள். இந்த குறைப்பு வந்து அவங்க வந்து நிறைய லிக்விட் இல்லாட்டி பயந்துட்டு இருப்பாங்க, அப்பா இவ்வளோ வட்டி கொடுத்து என்னால் பிஸ்னஸ் பண்ண முடியாது அப்படின்னு அவங்க ஒரு பயத்தில் இருப்பாங்க. இப்போ வந்து அப்படி கிடையாது. உங்களுக்கு ஃபண்ட்ஸ் லிக்விடிட்டி கிடைக்குது, அதை வந்து அவங்க பிஸ்னஸில் பம்ப் பண்ணலாம், அதில் வந்து ப்ராஃபிட், இது எல்லாம் மார்க்கெட் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, அதை வாங்குறதுக்கு மக்கள்கிட்ட பணம் இருக்குது, இதெல்லாம் இருந்தால் கார்ப்பரேட் கண்டிப்பாக டெவலப் ஆகும்.
இப்போ லிக்விடிட்டி வந்து ஜாஸ்தியானா அது வந்து பணவீக்கம் ஜாஸ்தி ஆகிறதுக்கும் வழிவகுக்காதா?
இந்த பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட்ல மிகப்பெரிய மாற்றங்கள் எதிர்பார்க்கறதுக்கு அவசியம் இல்லை. இது சாதாரணமாக தான் இருக்கும்.
ம்.
இது மற்றது இப்போ நம்மளோட என்ன சொல்கிறது, வேளாண்மையை எப்படி பாதிக்குது, அந்த இதெல்லாம் சேர்ந்து தான் இதோட பணவீக்கத்தோட இருக்கும். இது ஒரு சாதாரண இந்த பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டில் ரொம்ப எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
கவர்மெண்ட்டுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்?
அம்மா, இதெல்லாம் கவர்மெண்ட் இப்போ பணம் நம்ம கையில் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், ஏதாவது நமக்கு என்ன வேணுமோ அதை போய் வாங்குவோம்.
ம்.
அவங்க எல்லாத்துக்கும் உங்களுக்கு தெரியும், இப்போ சமீபத்தில் நடந்த பன் பட்டர் ஜாமு, பாப்கார்னு இதெல்லாம் உங்களுக்கு நினைவு இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி இருக்குமா. இந்த இவங்களோட ஃபண்டு அதிகமாக வந்துச்சுன்னா டெஃபினட்டாக நம்ம கொடுப்போம், பொருள் வாங்குவோம். அதோட விளைவு என்ன, கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் அதிகமாக வரும். கண்டிப்பாக கவர்மெண்ட்டுக்கு வருமானம் அதிகமாக இருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
இப்போ அப்படி பார்த்தா கூட இப்போ ஃபைவ் இயர்ஸ் இல்லாமல் இப்போ கம்மி பண்ணுறதுக்கான ரீசன் என்ன இருக்குன்னு இருக்குல்ல?
அந்த ஃபைவ் இயர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃப்ளான் இன்ஃப்ளேஷன் வந்து ஒரு மாதிரி இன்டாக்டாக இருந்துச்சு, ரொம்ப மாற்றங்களில் அப்படியே இருந்துச்சு. எக்கனாமிக் க்ரோத்தும் சடனாக இப்போ பாஸ்ட் டூ இயர்ஸ் வந்து கொஞ்சம் மோசமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. அதனால் அது ஒன்று. அப்புறம் அந்த ப்ரைஸ் ரைஸ் அது ஒரு முக்கியமான காரணம். இப்போ வந்து சமீப காலமாக நீங்கள் உடனே நீங்கள் சாதாரணமாக கம்பேர் பண்ணுறோன்னா உடனே கோல்டுக்கு போயிடலாம். இந்த ப்ரைஸ் ரைஸ் வந்து இப்போ கொஞ்சம் அதிகமாக இருக்குது எல்லா இதுலேயும். அதனால் இந்த நடவடிக்கை தேவைப்படுது.
ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு தொடர்ந்து பேசலாம் சார். நேயர்களே, ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு சிறப்பு நேர்காணல் தொடரும்.
உங்கள் நியூஸ் செவன் தமிழின் புதிய பரிணாமம் டிஜிட்டல் யுகத்தில் சமூக வலைதளங்களில் முன்னணி ஊடகமாக முத்திரை பதித்துக் கொண்டிருக்கும் உங்கள் News 7 Tamil YouTube, Facebook, Instagram, ShareChat, X போன்ற தளங்களை தொடர்ந்து தனித்துவத்துடன் செய்திகளை விரைவாக வழங்க வாட்ஸ்அப் சேனலாக உங்கள் உள்ளங்கையில். உண்மை செய்திகளை உடனுக்குடன் பெற வாட்ஸ்அப்பில் பின்தொடருங்கள்.
நாளுக்கு நாள் தீவிரமடையும் செய்தி என்ன?
திமுகவை பொறுத்த வரைக்கும் அரசுங்கிற பொறுப்புல இருக்கிற போது அவங்க வந்து
ஆதிவாசி ஒருத்தரை வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்கிட்டாங்க.
கருத்தை சொல்வதற்கு உரிமை இருக்கிறது.
எந்த கட்சி எந்த கட்சியை வேணாலும் விமர்சிக்கலாம்.
பேசியது தவறில்லை, ஆனால் உள்நோக்கத்தோடு விமர்சிக்கிறார்கள் சொல்ல வரீங்க.
இந்த ஆக்ஷன்ஸ் எல்லாம் நேத்தைக்கு அப்புறம் அரசு ஏன் எடுத்திருக்காங்க?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இருந்த கட்சிகள்லாம் இன்னைக்கு என்டிஏவில் இல்ல.
நம்பிக்கை உருவாக்கணுங்கிறதா எல்லாருடைய கேள்வி.
கேள்வி நேரம் தினமும் இரவு ஏழு மணிக்கு.
நேயர்களின் கனிவான கவனத்திற்கு
ஒரு நாளின் உதயம் முதல் அஸ்தமனம் வரை அனைத்து நிகழ்வுகளையும் குறுஞ்செய்திகளாக வீட்டு வாசல் முதல் விண்மின் மண்டலம் வரை அலசும் அரிய செய்திகள். இருபத்தி நான்கு மணி நேரத்தின் முக்கிய உலக நிகழ்வுகள் அனைத்தும் நூறு செய்திகளாக முப்பது நிமிடத்தில். விளம்பர இடைவெளியின்றி விறுவிறுப்பான விரைவு செய்திகள். நான் ஸ்டாப் ஹண்ட்ரட் தினமும் காலை எட்டு மணிக்கு.
உள்ளூர் கோயில்கள் முதல் உலக பிரசித்தி பெற்ற கோயில்கள் வரை சிறப்பு வழிபாடுகள், பிரசித்தி பெற்ற திருவிழாக்கள் சிறப்பு நேரலையில். பல்வேறு கோவில்களில் நடைபெறும் அனைத்து நிகழ்ச்சியும் தொகுப்பாக ஆன்மீக செய்திகள் என அனைத்தும் உங்கள் உள்ளங்கையில். நியூஸ் செவன் தமிழ் பக்தி ஆன்மீக பயணத்தின் டிஜிட்டல் முகவரி.
உடல் நலம் குறித்த சந்தேகமா? சிகிச்சை முறைகள் குறித்த குழப்பமா? உடல் நலம் மற்றும் மனநலம் குறித்த உங்கள் சந்தேகங்களுக்கும் வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய சிகிச்சை முறை முதல் அதிநவீன சிகிச்சை முறைகள் வரை விரிவான தகவல்களை உங்கள் விரல் நுனியில். ஆரோக்கிய வாழ்விற்கான வழிகாட்டியாக உங்கள் நியூஸ் செவன் தமிழ் ஹெல்த் யாக்கை காக்க.
உங்கள் நியூஸ் செவன் தமிழின் புதிய பரிணாமம் டிஜிட்டல் யுகத்தில் சமூக வலைதளங்களில் முன்னணி ஊடகமாக முத்திரை பதித்துக் கொண்டிருக்கும் உங்கள் news seven Tamil YouTube, Facebook, Instagram.
சிறப்பு நேர்காணல் மீண்டும் தொடர்கிறது. ரெப்போ வட்டி விகிதம் zero point two five percentage குறைப்பு பொதுமக்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு பேசிட்டு இருக்கோம். தொடர்ந்து பேசலாம். இப்போ வீட்டுக்கு லோன் வாங்குறாங்க, இல்லை காருக்கு வந்து லோன் வாங்குறாங்கன்னா அதுக்கான அந்த இஎம்ஐல வந்து என்ன பெனிஃபிட் இருக்கும்னு எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அது வந்து மினிமலாக தான் இருக்குமா அந்த ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படிங்கும்போது?
ஆமாம், கண்டிப்பாக. இப்போ ஒரு ஒரு லட்சத்துக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு ஐநூறுரூவா அறநூறுபா வரலும் குறையும்.
ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் அந்த மாதிரி ஆறா ஆறாயிரத்துலேருந்து ஏழாயிரத்துக்குள்ளே குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒரு வருஷத்துக்கு. இப்போ ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம்னா நீங்கள் அதை கால்குலேட் பண்ணிக்கலாம். அது ரொம்ப அதிகமானா பட் இன்னும் கொஞ்சம் அடுத்த மே டிசம்பர் பார்க்கணும். பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக ஒரு நல்ல இது இருக்கும். இதில் என்னென்னா அவங்களோட டேர்ம் குறையும். இஎம்ஐ வந்து சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, எனக்கு ஒன்றும் குறைக்க வேண்டாம்ப்பா, அது அப்படியே இருக்கட்டும், நான் சீக்கிரம் முடிச்சுக்கிறேன், பன்னெண்டு வருஷங்கிறத பத்து வருஷத்துலேயே முடிச்சுக்கிறேன், டூ இயர்ஸ் பெனிஃபிட் இருக்கும், அந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் கண்டிப்பாக housing loan, vehicle loan, vehicle loan கூட ஷார்ட் டேர்ம், அது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு தான் இருக்குது. அதனால் அவங்கள விட ஹவுசிங் லோன் இந்த மாதிரி பிஸ்னஸ் பீப்புள் அவங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட் இருக்குது. ஆனால் ரொம்ப ரொம்ப பூதாகரமாக நினைக்க வேண்டாம், ஒரு மினிமம் அமௌண்ட் கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ இன்னும் குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னா இன்னும் எவ்வளோ பர்சன்டேஜ் குறைய வாய்ப்பு இருக்கு? இன்னொரு த்ரீ மந்த்ஸ், இன்னொரு சிக்ஸ் மந்த்ஸ்.
இந்த பாலிசியை பொறுத்து தான் இப்போ புது கவர்னர் சார் வந்திருக்காரு.
ம்
அவரோட அப்ரோச் வந்து டெஃபினட்டாக ஒரு மாதிரி தெளிவாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் பழசாக அப்படியே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இருக்கும் இதே அளவுக்கு போனால் கூட இன்னும் ரெண்டு இதில் கர பாயிண்ட் ஃபைவ் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ், அடுத்து ஒரு பாயிண்ட் டூ ஃபைவ் குறையிறதுக்கு வாய்ப்பு நல்லாவே இருக்குது, நல்லாவே இருக்குது.
இப்போ இவ்வளோதான் குறைக்கணும் அப்படின்னு ஏதாவது பாலிசியில் இருக்கா? இல்லை அதிகமாக குறைக்கலாம் நிலைமையை பொறுத்து?
இல்லை, இது நம்ம எக்கனாமிக் சுச்சுவேஷனை பொறுத்து தான்மா. நம்ம இஷ்டத்துக்கு குறைச்சிட முடியாது, இஷ்டத்துக்கு ஏற்றிட முடியாது.
ம்
நாட்டில் இருக்கிற பொருளாதார நிலைமையை அனுசரித்து இது ஒரு கமிட்டி, நம்ம ஒரு ஒருத்தர் இதில் மெஜாரிட்டி என்ன சொல்கிறாங்களோ, ஒரு ஆறு பேர் சேர்ந்த கமிட்டி, இதில் தான் இந்த இதில் தான் யுனானிமஸாக அவங்க அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இது குறையும்.
இப்போ மேக்சிமம் பெனிஃபிட் அப்படின்னா இதில் வந்து யாருக்கு போகும்?
மேக்சிமம் பெனிஃபிட் வந்து அந்த ரீட்டைல் பாரோவர்ஸ்
ம்
கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த பெனிஃபிட் எல்லாருக்கும் போகும். யார் யார் வந்து பொருளாதாரத்தில் இன்வால்வ் ஆகியிருக்காங்களோ எல்லாரும் ஒரு வகையில் நம்ம எல்லாருமே பொருளாதாரத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அதனால் இது வந்து சராசரி மக்களுக்கு ஓரளவுக்கு, நடுத்தர மக்களுக்கு சொல்ல வேணாம். யார் யார் வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு இருபத்தஞ்சி லட்சம் முப்பது லட்சத்துக்கு மேலே லோன் போகிறாங்களோ அவங்களுக்கு பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, மிடில் கிளாஸாக இருந்தாலும் இருந்தும் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு பயனாக இருக்கும்.
என்னென்ன மாதிரியான கடன்களுக்கு இந்த பர்சன்டேஜ் வந்து பொருந்தும் சார்?
இது ரெண்டு இருக்குமா, அவங்க எந்த லோனில் லிங்க் பண்ணியிருக்காங்கன்னு. ஒன்று வந்து எல்லா லோனும் இப்போ ஹவுசிங் லோன்லேயே சிலர் வந்து ஃபிக்ஸட் ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு கிடைக்காது இந்த பெனிஃபிட்டு. மேக்ஸிமம் ரீட்டைல் லோன், எல்லா ரீட்டைல் லோனுக்கும் வே எங்கெங்கே இந்த ரெப்போ ரேட்டோட லிங்க் பண்ணியிருக்காங்களோ இன்ட்ரெஸ்ட் ரேட்டை, அது எல்லாருக்கும் அந்த பெனிஃபிட். ஏன்னா முதல் மாதிரி வந்து ஃப்ளாட்டாக கிடையாது. இப்போ வந்து ரேட் இந்த ரேட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் மார்ஜின், மார்ஜின் அப்படியே தான் இருக்கும், ஒன்றரை பர்சன்ட், ரெண்டு பர்சன்ட், ரெண்டரை பர்சன்ட். இது ஏறுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஏறும், இது இறங்குச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இறங்கிடும். அதனால் ஹவுசிங் லோனு, வெஹிக்கிள் லோனு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பர்சனல் லோன் பர்சனல் லோன் கூட குறையும், கண்டிப்பாக வட்டி குறையும், டெஃபினட்டாக குறையும்.
இப்போ இன்க்ரீஸ் பண்றாங்க அப்படிங்கும்போது நிதி சூழல் எந்த மாதிரி இருந்தா அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க? ம்
பொருளாதார நிலையை பொறுத்து தான். இன்ஃப்ளேஷன் எப்படி அவங்கள நாட்டில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஏற்றுறது இறக்குறது அப்படின்னு. இப்போ வந்து நம்மளோட இன்ஃப்ளேஷன் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது, சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர். ஆனால் வெளியில் சொல்லியிருக்கிறது எயிட் பாயிண்ட் ஃபைவ். அதனால் இது குறைக்கப்பட வேண்டிய சூழல் இருக்குது. ஏற்றுறது வந்து நம்ம இன்ஃப்ளேஷன் வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் போச்சுன்னா அப்போ வந்து கண்டிப்பாக யோசிப்பாங்க.
ம் சின்ன அளவுல வந்து லோன் வாங்குறது, பெரிய அளவுல வந்து லோன் வாங்குறது, இதுலலாம் வந்து அந்த ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் தான் இருக்குங்கும்போது அது அவங்களுடைய அந்த பொருளாதாரத்தை வந்து எந்த அளவுக்கு ஊக்குவிக்கும்?
அமௌண்ட் எவ்வளோ வாங்குறாங்கங்கிறத பொறுத்து கடனும் இல்லைண்ணா.
ம்
இது வந்து அதுக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ண வேணாம். எல்லா நம்ம கையில் கொஞ்சம் ஓரளவு பணம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இப்படி வச்சுக்கோங்களேன், ஒரு சேலரி கிளாஸு ஒரு லோன் இப்போ தான் இனிமேல் தான் வாங்க போகிறாரு. அவர் இஎம்ஐயில் ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் குறையுது. அவர் வேறு ஏதாவது ஒரு பொருள் வாங்க போவார். இல்லை அந்த பொருளை அந்த பணத்தை வந்து அவர்கிட்ட க சர்ப்ளஸ் இருக்குது, அதை வேறு எதுக்காக செலவு பண்ணலாம். அதனால் மற்ற இண்டஸ்ட்ரிக்கும் வளரும். அவர் எதுக்கு யூஸ் பண்ணுறாரோ இப்போ இருக்க சூழலில் எல்லா இதுக்கும் இந்த பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன்.
இப்போ இந்த ரூபாய் மதிப்பு வீழ்ச்சிக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம்?
கொஞ்சம் கூட சம்மந்தம் கிடையாது.
ம்
ரூபாய் வந்து வந்து அது வந்து குளோபல் எக்கனாமிக் கண்டிஷனு, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த வாரு இதெல்லாம் த இது பண்ணி தான் நம்ம இதுக்கு அதுக்கும் இந்த இதுக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தம் கிடையாது.
ம்
ரூபாய் வீழ்ச்சி வந்து இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
இப்போ அமெரிக்காவோட ஃபெடரல் பேங்க்லேயும் வந்து ரெப்போ மாறுச்சுன்னா அதோட தாக்கம் இதுல வருமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும். ஏன்னா நம்மளோட இது எல்லாமே இப்போ வந்து சொன்னேன்னு நான் முதல்ல உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த குளோபல் எக்கனாமிக் கண்டிஷன் எப்படி இருக்குது, இப்போ நம்ம நிறைய இடத்துல வார் நடந்துக்கிட்டு இருக்கு. முக்கியமாக இப்போ ஆஃப்டர் ட்ரம்ப் சார் வந்த பிறகு டாரிஃப் வார் அது ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு இந்தியா மேலே இம்போஸ் ஆகுங்கிறது இன்னும் முடிவு பண்ணல. இதெல்லாம் வந்துச்சுன்னா இதோட பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் வந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்குது, அதை பொறுத்து இதுல ஏதாவது பாதிப்போ இல்லை வந்து இது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கோ குறையறதுக்கோ வாய்ப்பு இருக்கு அப்படின்னு இருக்கா?
இல்லை, இது வந்து நம்மளோட எக்கனாமிக் கண்டிஷனை எப்படி அது பாதிக்குங்கிறது. இப்போ நம்ம பிரைம் மினிஸ்டர் போகிறாரு, நான் இந்த வாரத்தில் நம்ம போய் மீட் பண்ணுறாருன்னு வச்சுங்க. அப்போ வந்து இந்த டேரிஃப் வாரை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவார். இந்த டேரிஃப் இப்போ சைனாவுக்கு இம்போஸ் பண்ணியிருக்காங்க, கனடாவுக்கு இம்போஸ் பண்ணியிருக்காங்க, மெக்சிகோவுக்கு இம்போஸ் பண்ணியிருக்காங்க. இதோட இது நமக்கு இந்தியாவுக்கு ஏதாவது இருக்குமா? இப்போ ஆல்ரெடி திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் இந்த பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இருக்கா இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, கண்டிப்பாக இருக்கும்.
இதுல வேற என்னென்ன பாசிட்டிவ் டேர்ம்ஸ் இருக்கு இந்த ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ்னால?
பாசிட்டிவ் இது வந்து இப்போ நார்மலாக வந்து இந்த வேஜ் ரைஸ் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. நார்மலாக இப்போ எந்த விதத்துலையும் எக்கனாமிக் க்ரோத்தே இல்லாமல் இருந்தால், இப்போ ஒருத்தர் ஒரு வேலைக்கு சேர்றாரு, ஒரு ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் சேல்ரி வாங்குறாருன்னு வச்சுங்க, இனிஷியல் பே.
நார்மலாக கம்பெனி நல்ல க்ரோத்தில் இருந்தால் ஒரு five to ten percent every year increase கொடுப்பாங்க.
ம்
அந்த கம்பெனியே க்ரோத் இல்லைன்னா இவங்க எப்படி கொடுப்பாங்க? ஸோ இந்த இம்பேக்ட் வந்து கம்பெனி கண்டிப்பாக மா இருக்க எல்லா கம்பெனிகளும் ஓரளவுக்கு அவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்க, இது ஒவ்வொன்றும் யூஸ் பண்ணுறது பற்றி. இப்போ கார்னா அது தந்த சம்மந்தப்பட்ட அசசரிஸ் அந்த கம்பெனி க்ரோத் ஆகும். வீடுனா அது சம்மந்த சம்மந்தப்பட்ட கம்பெனிஸ் க்ரோத் ஆகும். ஸோ அதனால அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும். அவங்க பெனிஃபிட் இருக்குன்னா அவங்க சம்மந்தப்பட்ட அவங்க வேறு ஏதாவது கன்சியூமர் டியூரபிள்ஸ் அந்த மாதிரி இதில் அவங்க செலவு பண்ணலாம். அது இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது, அது செலவு பண்ணலாம். அந்த க்ரோத்து கண்டிப்பாக இருக்கும், ஓரளவுக்கு இருக்கும், இல்லாமலாம் இருக்காது.
இப்போ இந்த zero point two five percentage அந்த குறைப்பை வந்து பேங்க்ஸ் வந்து ரொம்ப லேட்டாக தான் அமல்படுத்துகிறாங்க அப்படின்னா அப்போ அது பேங்க்ஸ்க்கு தானே ரொம்ப லாபமாக மாறும்.
இதில் இது வந்து ஒரு ரொம்ப நம்ம மைனர், இப்போ இன்றைக்கி சொன்னாங்க நாளைக்கு பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் முடியாதுங்க. பேங்க்ஸ்ன்னு சில கைட்லைன்ஸ் இருக்குது. அவங்க போர்டு அதை வச்சு போர்டு வந்து நம்ம நினச்சோன்னே கூட்டிட முடியாது, அதுக்குன்னு ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. உங்கள் போர்டில் டிசைட் பண்ணி எப்போ குறைக்கலாம், எவ்வளோ குறைக்கலாம்,
இல்லை, ஆனால் இன்க்ரீஸ் பண்ணும்போது அது அடுத்த டைமே அமல்படுத்திடுறாங்க. ஆனால் குறைக்கும் போது
இல்லை அந்த அது அது மாதிரி இருக்குது கைட்லைன்ஸு. இது கண்டிப்பாக உங்கள் போர்டெலாம் இது பண்ணி தான் இம்போஸ் பண்ணுவாங்க. டெஃபினட்டாக அப்படி தான் பண்ணுவாங்க.
இப்போ இப்போ இருக்கிறது எப்போ அமலாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
மினிமம் ஒரு மார்ச், பிப்ரவரி, மார்ச், ஏப்ரலில் கண்டிப்பாக வரலாம். ஒன் ஆர் டூ மந்த்ஸில் டெஃபினட்டாக பெனிஃபிட் கொடுப்பாங்க.
ம்
சில பேங்க்ஸுக்கு இம்மிடியேட்டாக கூட இப்போ ஏதாவது இதுனா அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க, டெஃபினட்டாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க.
ம் வந்து ரொம்ப நுணுக்கமாக இந்த இந்த இடங்கள்ல வளர்ச்சி வரும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ரொம்ப நுணுக்கமானு சொன்னீங்கன்னா நீங்கள் கன்சியூமர் டியூரபிள்ஸில் நல்ல வளர்ச்சி வரலாம். அது வந்து ஏன்னா மக்கள்கிட்ட வந்து பண புழக்கங்கள் அதிகமாகிடுச்சுன்னா இது வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த ரியல் எஸ்டேட்டில் ஹவுசிங் டிமாண்ட் அதிகமாகலாம், அது கொஞ்சம் முக்கியமானது இருக்குது. ஆட்டோமேட்டிக் செக்டரில் வந்து கார் லோன் கொஞ்சம் சீப்பர் ஆகலாம். அந்த லோன் வந்து சீ டிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கன்சியூமர் டியூரபிள்ஸில் இந்த டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இந்த மாதிரி ஐட்டங்கள் நல்ல வளர்ச்சி அடைய வாய்ப்பு இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் ஓரளவுக்கு சராசரியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ இந்த பர்சன்டேஜை வச்சு கடன் வாங்குறவங்களோட எண்ணிக்கை வந்து ஜாஸ்தியாகும். அப்போ வந்து இதை பொறுத்து கடன் வாங்குறவங்க வந்து யோசிப்பாங்கல்ல, அதாவது அதிக அளவு இதை வச்சு வாங்கிடலாமா அப்படின்னு யோசிப்பாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி கடன் வாங்குவோர்களுக்கு என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க?
இல்லை, இதை வந்து இதை இந்த பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட்டை வச்சு உடனே முடிவு எடுத்துடாதீங்க.
ம்.
இது வந்து ஒரு சின்ன இது கொடுத்துருக்காங்க. உங்களுடைய ஆல்ரெடி இருக்கிற எக்கனாமிக் கண்டிஷனை பார்த்துக்குங்க. இந்த பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட்லாம் ஒரு ஆறுநூறுபா குறைஞ்சதுனால முதல்ல நம்ம நினைப்போம், புரிகிற மாதிரி சொல்கிறேனே, பத்து ரூ பத்து ரூபா கிராம் ஏறுச்சு அதனால என்னடா வந்துட போகுது, எண்பது ரூபா தானே ஒரு சவரனுக்கு இருக்கணும். இப்போ அப்படி கிடையாது. அதே மாதிரி தான் இதுவும். இங்கே உடனே ஒரு இந்த சின்ன அமௌண்ட்னால போய் உங்களுடைய லைபிலிட்டிஸை ரொம்ப அதிகப்படுத்திக்க வேணாம். குறிப்பாக சேலரி கிளாஸுக்கு உங்களுடைய முதல் செலவு வந்து சேவிங்ஸாக இருக்கணும். நீங்கள் மாத சம்பளத்தில் பண்ணுற முதல் செலவு குறைந்தபட்சம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் சேவிங்ஸாக இருக்கணும். இது என்னுடைய வேண்டுகோள்.
நிகழ்ச்சியில் பங்கேற்ற நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நேயர்களை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.